அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 325வது நாளை எட்டி இருக்கிறது. இந்த நாளில் நடந்த சம்பவங்களை, நாம் நிகழ்வுகளை நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். அதை பாருங்கள். அதனால் அதை சப்ஸ்கிரைப் பண்ண வருவோம் என்று இதை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டு விடாதீர்கள். இந்த சேனலையும், நமது ஒரிஜினல் சேனல் இது, இதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் ஒரு விஷயம், பென்கர் என்ற இஸ்ரேலிய கலாச்சார செக்யூரிட்டி அமைச்சர், நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர் என்று அழைப்பார்கள், அவன் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறான். அந்த அறிக்கையில் நான் அல் அக்சா பள்ளிவாசலுக்கு உள்ளால் சென்று ஒரு யூத ஆலயத்தை கட்டப்போகிறேன் என்று அறிவித்திருக்கிறார். உலகம் முழுவதும் இருந்து எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள். இதில் என்ன வேடிக்கை என்று சொன்னால், ஜோ கேலண்ட் என்ற இஸ்ரேலிய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வியும் கண்டித்திருக்கிறார்கள். நீ எப்படியே ஏதாவது ஒன்றா உளருவ, அவனை இன்னும் கொஞ்சம் இன்னொரு 10 நிமிஷம் கூட அடிப்பான், நமக்கு தான் நஷ்டம், உன்னுடைய உளறலால் பெரிய நாம் ஒரு தீவிரவாத நாடு என காட்டப்படுகிறோம் என்று அவர்கள் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நேற்று கிறிஸ்தவ ஆலயங்கள், அதாவது ஜெருசலத்தில் உள்ள கிறிஸ்தவ ஆலயங்களினுடைய தலைமை பாஸ்டர்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்திருக்காங்க. அவங்களுள்ள தலைமை பாதிரிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். அந்த அமைப்புக்கு பெயர் Supreme Presidential Council of Churches. ஆலயங்களில் சுப்ரீம் பிரசிடென்சியல் கவுன்சில் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதாவது உச்சபட்ச பாதிரிகளின் கூட்டம். அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பென்குரியனோட உளறல் நிறுத்தப்பட வேண்டும், அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஜெருசலமும் அல் அக்சா பள்ளிவாசலும் முஸ்லிம்களுடைய நிர்வாகத்தில் தான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கேதான் எங்களுடைய கலாச்சாரம் சம்பந்தப்பட்டதும் எங்களுடைய பூர்வீக அடையாளங்களும் பாதுகாக்கப்படுகிறது. அவர்கள்தான் இதுவரைக்கும் அதை பாதுகாத்து வருகின்றார்கள். அதில் எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்தவில்லை. பெத்லஹேமில் நாங்கள் விழா எடுக்கும் போதெல்லாம் பெத்லஹேமுடைய கார்பரேஷன் வந்து முஸ்லிம்கள் கையில் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எங்களை கேட்டு என்னென்ன ஏற்பாடுகள் வேண்டும் என்று செய்து தருவார்கள். நாங்கள் கேட்பதையெல்லாம் செய்து தருவார்கள். அன்றைக்கு அவர்கள் முகத்திலும் ஒரு குதூகூலத்தை எங்களால் பார்க்க முடியும். இப்படி நாங்கள் ஒன்றுபட்டு வாழக்கூடிய இடத்தை இந்த ஜியோனிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஈத பயங்கரவாதிகள் இப்படிப்பட்ட அறிக்கைகள் மூலம் தங்கள் கையகப்படுத்த முயற்சி செய்தால் அதை நாங்கள் விடமாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள்.
அடுத்து நமது நேயர்கள் சிலர், இது போர்தானே, ஏன் நீங்கள் அப்பாவி மக்களை பற்றி கவலைப்படக்கூடாது, கவலைப்பட வேண்டும் என்று சொல்கிறீர்கள், அப்பாவிகளை தாக்கலாமே என்று சில பதிவுகளை போட்டிருக்கிறார்கள். அது இஸ்லாமிய விழுமியம் போர்க்களத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள். நிறைய இருக்கு இஸ்லாமிய விழுமியங்கள். அதாவது ஆயுதம் தாங்கி உங்களோடு போராடாத யாரையும் நீங்கள் அழிக்க முடியாது. பெண்கள், குழந்தைகள், பாதிரிகள் அல்லது சன்னியாசிகள் இவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் ஆயுதம் தாங்கி போராடாதவரை நீங்கள் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பது இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல். ஒரு முறை அறிஞர் முகமது குத்துப் அவர்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்டார்கள். எதிரிகள் உங்கள் பெண்களை கற்பழிப்பார்கள், அதற்கு பிறகும் நீங்கள் அவர்களுடைய பெண்களை கற்பழிக்காமல் இருந்தால் அவர்கள் உற்சாகம் பெற்றவர்களாக அதிகமான கற்பழிப்புகளை நடத்துவார்களே என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், நிச்சயமாக நாம் அதை முஸ்லிம்கள் அதை செய்ய முடியாது. அந்த பாவிகளை, முஸ்லிம் பெண்களை கை வைப்பவர்களை இறைவன் தண்டிக்க போதுமானவன் என்று சொன்னபோது அவர்கள் சொன்னார்கள், இது இஸ்லாத்தினுடைய ஒரு பலவீனமாக உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் பதில் சொன்னார், இது இஸ்லாத்தினுடைய ஒரு பலமே தவிர இது பலவீனம் அல்ல. மனித இனம் பிற்காலத்தில் இஸ்லாத்தில் அணியணியாக சேர்ந்ததற்கு மிக முக்கியமான காரணங்களில் இதுவும் ஒன்று. குறிப்பாக குருசேடுடைய காலங்களுக்கு பின்னர், குருசேடுடைய காலங்களில் தான் அதிகமாக பெண்களை அவமானப்படுத்தினார்கள், குழந்தைகளை அழித்தார்கள். கருவிலே இருந்த குழந்தையை எடுத்து, நமது குஜராத்தை போல கருவிலே இருந்த குழந்தையை எடுத்து தூக்கி வீசினார்கள். இத்தனையும் செய்தார்கள். ஆனால் முஸ்லிம்கள் வெற்றி பெற்ற போது பாதிரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் பொது மன்னிப்பை வழங்கினார்கள். இது போன்ற கர்ண கொடூரமான குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் கையில் கிடைத்தால் அழித்தார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் நீங்களும் பெண்களை கற்பழிப்பீர்கள், அப்படியானால் நாங்கள் உங்கள் பெண்களை கற்பழிப்போம் என்று செய்வதில்லை. அவர்கள் நம்மளுடைய குழந்தைகளை கொலை செய்கிறார்கள், அதற்காக எந்த பிஞ்சு குழந்தையும் இஸ்லாம் கொலை செய்ய அனுமதிக்கவில்லை. அதே போல எதிரிக்கு எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு பலன் தருகின்ற மரங்கள், பழங்களை காக்கின்ற பழங்கள் காய்க்கின்ற மரங்கள், நீர்ச்சுனைகள், இவற்றை அழிப்பதற்கும் வழி இல்லை. ஆனால் இன்றைக்கு இஸ்ரேல் காசாவில் செய்து கொண்டிருப்பது, முதலில் டேம்களை எல்லாம் குண்டு போட்டு அழித்தது. ரெண்டாவது அந்த டேமிலிருந்து தண்ணி வெளியில் வருது, அந்த பைப்புகளை குண்டு போட்டு அழித்தது. சின்ன சின்ன நீர்ச்சுனைகளிலும் விஷ குண்டுகளை வீசி அதை அவர்களுக்கு பயன்பட விடாமல் ஆக்கியது எல்லாம் செய்து கொண்டு இருந்தாலும் இதை இவர்கள் எதிர்க்கு செய்ய முடியாது. சாதாரணமாக உமர் அல்லா காலத்தில் ஒரு ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு யுத்தம் ஒரு விவசாயினுடைய பெருநிலத்தில் நடந்தது. அவன் வந்து கேட்டான், நீங்கள் போரில் வெற்றி பெற்று விட்டீர்கள், ஆனால் என்னுடைய நிலத்துக்கு யாரு, நிலத்தில் ஏற்பட்ட அழிவுக்கு யார் நஷ்ட ஈடு தருவது என்று கேட்டபோது கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா நான் தருகிறேன் என்று அவர் கேட்ட அந்த இழப்பீடுகளை கணக்கு பார்த்து கையில் கொடுத்தார்கள். ஆக இப்படி மிகப்பெரிய விழுமங்களை பின்பற்றித்தான் இஸ்லாத்தில் போர்கள் நடைபெற வேண்டும். இங்கு ஆட்களை அழிப்பது, எத்தனை பேரை கொன்றோம் என்பது செய்தி அல்ல, எதை நிலைநாட்டினோம், அது இஸ்லாமாக இருந்ததா நிலைநாட்டப்பட்டது என்பதுதான் முக்கியமே தவிர, அதன் பிறகு இந்த அறிவினர்கள் எல்லாம் திருந்துவார்கள், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பார்கள் என்று எதிர்பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.